thirumoolar nayanar இயற்றிய திருமந்திரம் பொதுப்பாயிரம் பாடல் 18. இதுபதி ஏலம் கமழ்பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் முதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. மணங்கமழா நின்ற ஏழுலகமும் சிவபெருமானின் உடைமை பதியாகும். இவற்றினும் சிறப்பாகப் பேரொடுக்கல் காலத்துத் தோன்றும் சுடுகாடாகிய முதுபதியினையே தன் இருப்பிடமாக அமைத்துக் கொண்டவன். இயற்கை உணர்வும் முற்றுணர்வும் இயல்பாகவே அமைந்த மூதறிவு சேர் பேரறிவாளன் அவன். ஆயினும் திருவருள் துணையால் திருவடி உணர்வால் தன் நெஞ்சினை அச் sivan உக்கு இருப்பிடமாக அமைக்கும் நற்றவத்தோர் உள்ளமே உறைவிடமாகக் கொண்டு வீற்றிருந்து அருளுகின்றனன். விதுபதி செய்தவன் என்பது மதிக் கலையைப் பதியச் செய்வதாகிய யோக மார்க்கத்தை அனுஷ்டித்தவன் என்று பொருள்படும். பாடல் 19. முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறி நாடில் இடியம் முழக்கமும் ஈசர் உருவங் கடி மலர்க் குன்ற மலையது தானே. ஆக்கப் பாடுகளாகிய மாயா காரியப் பொருட்கள் அனைத்திற்கும் முடிவாகிய இறப்பினையும் தோற்றமாகிய பிறப்பினையும் முன்னுதலாகிய திருவுள்ளத்தானே படைத்தருளியவன் சிவபெருமான். அவனே அடிகள். அவன் உறையும் அறநெறியினை ஆராயின் அஞ்சத் தகுந்த இடியும் வேறு பல முழக்கமும் ஈசர் உருவும் தனக்கு அடக்கம் என்பதனைப் புலப்படுத்த ஆண்டும் உறைவன். மேலும் அவன் எங்கும் நிறைந்தவன். அதனால் எதுவும் அவனுக்கு விலக்கன்று. ஆருயிர்க்கு அருள் செய்தற் பொருட்டு அம்மையும் தானுமாய் எழுந்தருளி இருப்பது நறுமணம் கமழா நின்ற திருக்கயிலாய மலையதுவாகும். வெள்ளி என்பது அறிவின் அடையாளம். முன்னே என்பது முதற் படைப்பில். இடியும் முழக்கமும் என்பது விந்துவும் நாதமும். பாடல் 20. மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனைப் பின்னே உலகம் படைத்த பிரமனும் உன்னும் அவனை உணரலுமாமே. நிலைபெற்ற வாய்மை மொழியாகிய திருவைந்தெழுத்தை இடையறாது கணிக்கும் எண்ணரிய சிறப்பாலும் சிவபெருமானின் பொருள்சேர் புகழை எப்பொழுதும் சொல்லும் எழிலாலும் மெய்யன்பர் ஆவர். அத்தகையோர் தூய உள்ளத்து அவன் எழுந்தருளுகின்றனன். அத்தகைய முழுமுதல் விழுப்பொருளை அவன் திருவாணைப் பெற்று உலகத்தைப் படைக்கின்ற பிரமனாகிய அவனும் நினைப்பன். ஆயினும் அவனாலும் உணரவொண்ணா தென்க. மதித்தல் என்பது தியானித்தல், உள்ளந் தழுவல். உணரலுமாம் என்பது உணரலுமாமே. ஏகாரம் எதிர்மறை வினாப் பொருள் ஆதலால் உணர ஒண்ணாதென்பதாம். மதித்தவர் என்பது மதிக் கலையைப் பதியச் செய்தலாகிய யோகானுஷ்டிப்பால் தியானித்தவர். முன்னும் என்பது பிரமாவிற்கு முந்தியவனாகிய விண்டுவும்.
பாடல் 21. வானப் பெருங்கொண்டல் மாலயன் வானவர் ஊனப் பிறவி ஒழிக்கும் ஒருவனைக் கானக் களிறு கதறப் பிளந்த எங் கோனைப் புகழுமின் கூடலும் ஆமே. மழைக்கும் மழையருளும் வானப் பெருங்கொண்டல் சிவபெருமான். மால் அயன் வானவர்கோன் வானவர் முதலாயினர்தாம் தூவா மாயையினாலாகிய இழிந்த பிறப்பாம் ஊனப் பிறவியை ஒழித்தருளும் ஒப்பில்லாத முழு முதல். தேவதாரு வனத்துப் போலி முனிவர்கள் ஆணவச் செருக்கால் வேள்வியினைப் புரிந்தனர். விளையும் ஆணவச் செருக்காகிய காட்டானை அதன்கண் தோன்றிற்று. அவ் யானையைச் சிவபெருமான் உரித்துப் போர்த்து அடக்கினன். நாட்டானை நலம் பெறுவதும் காட்டானை பொலம் பெறுவதும் காண்க. யானை ஆணவச் சார்பாம் மாயை. இவ்வுண்மை தொண்டர் அஞ்சு களிறும் அடக்கி என்பதனால் உணரலாம். எம் தலைவனாகிய அவனை மனமார நினைந்து வாயாரப் புகழுங்கள். அப்பொழுது அவனுடன் இரண்டறக் கலந்து பேரின்பம் நுகர்தலும் உண்டாம். நலம் என்பது இன்பம். பொலம் என்பது துன்பம். வானப் பெருங் கொண்டல் மால் என்பது கார்நிற வண்ணனாகிய திருமால். கானக் களிறு கதறப் பிளந்த எம் கோன் என்பது யானையை உரித்த சிவபெருமான் என்று பொருள்படும்.